கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, பாலஸ்தீன இஸ்ராயல் நாட்டிலே நடந்த போரின் போது இஸ்ரேல் படையை சார்ந்த வீரர்கள் பாலஸ்தீன நாட்டை சார்ந்த இரண்டு பிள்ளைகளை அடித்து துன்புறுத்தினார்கள். அவர்களை தடுப்பதற்காக அந்த குழந்தைகளுடைய அம்மா ஓடி சென்று தடுக்கிறார். ஆனால் இவருடைய தடுப்பையும் மீறி அந்த இஸ்ரேல் படையினர் அந்த இரண்டு குழந்தைகளையும் கொன்று விடுகிறார்கள். அந்த தாயின் கண் முன்பாக அந்த இரண்டு குழந்தைகளும் இறக்கிறார்கள். தடுக்கச் சென்ற இந்த பாலஸ்தீன பெண்ணையும் வயிற்றையும் உதைக்கிறார்கள். அப்பொழுது அவருடைய வயிற்றிலிருந்த அந்த சிசுவும் இறந்து விடுகிறது. இவ்வாறு தன்னுடைய மூன்று பிள்ளைகளையும் இழந்தவர் இறுதியாக நோய்வாய்ப்பட்டு சில நாட்கள் மருத்துவமனையில் இருந்துவிட்டு மீண்டுமாக அவர் வாழ்விற்கு வருகின்ற பொழுது திடீரென்று ஒரு நாள் அந்த இஸ்ரேல் நாட்டை சார்ந்த ஒரு குழந்தை மாடியிலிருந்து கீழே விழுகிறது. அவ்வாறு விழுந்து கொண்டிருப்பதை பார்த்த இந்த மூன்று பிள்ளைகளையும் இழந்த அந்த தாய் வேகமாக ஓடுகிறார். ஓடி சென்று அந்த குழந்தையை தன்னுடைய கையிலே தாங்கி கொண்டு அந்த குழந்தையை, இஸ்ரேலை சார்ந்த அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார். அவ்வாறு அந்த குழந்தையை ஏந்தி நின்று கொண்டிருக்கின்ற பொழுது சக பாலஸ்தீனர்களாகிய பெண்கள் அவரை பார்த்து சொல்லுகிறார்கள், இதோ இந்த இஸ்ரேலர்கள் தான் உன்னுடைய மூன்று குழந்தைகளையும் கொன்றார்கள், எதற்காக அந்த இஸ்ரேலை குலத்தை சார்ந்த அந்த குழந்தையை காப்பாற்றினாய் என்று கேட்ட பொழுது அந்த தாயானவள் சொல்லுவாள், நான் அவர்களை என்றோ மன்னித்து விட்டேன், அவர்கள் செய்ததை நான் மறந்து விட்டேன் என்று சொன்னாலாம். இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, மன்னிப்பு என்பது மனித வாழ்வில், குறிப்பாக கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படையாக மையமாக இருக்கிறது. எப்பொழுது நாம் ஒருவரை மன்னிக்க முடியும் என்று சொன்னால், நாம் எப்பொழுது அந்த நபரை நாம் அன்பு செய்கிறோமோ அப்பொழுதுதான் அவர்களை மன்னிக்கக்கூடிய அந்த மனம் நமக்கு வரும். பல்வேறு நேரங்களிலே நாம் தொலைக்காட்சிகளிலும் சரி அல்லது மற்ற மீடியாக்களிலும் ஊடகங்களிலும் சரி நாம் விளம்பரங்களை பார்த்திருப்போம். குறிப்பாக கரை நல்லது, கரை நல்லது. இப்பொழுது வெள்ளை துணியில் ஏதேனும் கரைப்பட்டால் ஆலா ஊத்துங்க, ஆலா ஊத்துனா சரியாயிரும். அல்லது இரத்த கரையோ மற்ற கரைகளோ இருந்தால் கலர் துணியில் இருந்துச்சுன்னா வினிகரையும் கொஞ்சம் உப்பையும் சேர்த்து போடுங்க, அந்த கரை போயிடும் அப்படின்னு விளம்பரங்களை பார்த்திருப்போம். இதனால் யாருக்காவது கலர் துணியில் கரை பட்டுருந்துச்சுன்னா போய் வினிகரையும் உப்பையும் ஃபாதர் தான் சொன்னார், அதனால் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போடாதீங்க. கடைசியாக அனைத்து விளம்பரங்களிலும் ஒன்று சொல்லுவாங்க, இந்த விளம்பரம் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சரியாக பயன்படுத்தவும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லிடுவாங்க. நம்ம அதை விட்டுருவோம், அதுக்கு மேலே உள்ளதை மட்டும்தான் பிடிப்போம். அதனால் யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஆனால் இந்த உலகத்தில் ஒவ்வொரு துணி அல்லது மற்ற கரைகளை போக்குவதற்கு ஏதேனும் தீர்வு இருக்கும், அதற்கான பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆன்மா என்ற அந்த ஒன்று கரைப்பட்டிருந்தால் அதை கரையை போக்குவதற்கு இதுவரையிலும் யாருமே எந்த ஒரு பொருளையும் கண்டுபிடித்ததில்லை. ஆனால் அந்த ஆன்மா கரையை போக்குவதற்கு ஒரே கருவியாக இருப்பது நமக்கு மன்னிப்பு. அந்த மன்னிப்பை கொடுப்பவர் இறைவன். எனவே இறைவன்தான் அனைத்திற்கும் ஆணிவேராக இருக்கிறார். அவருடைய இரக்கம்தான் அந்த மன்னிப்பின் வழியாக நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது என்பதை தெளிவாக இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய முதல் வாசகம் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாசகம் அழகாக இறைவாக்கினர் சொல்லுவார், இதோ நீங்கள் இறைவனுடைய பாதையிலிருந்து அவருடைய அன்பிலிருந்து பலமுறை தவறினீர்கள், பிரிந்து சென்றீர்கள். ஆனால் இறைவன் எப்பொழுதுமே உங்களோடு இருந்து அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் காட்டி உங்களை மீண்டும் மீண்டுமாக தன்னுடைய அரவணைப்பிலே கொண்டு வந்தார் என்று அழகாக சொல்லுகிறார். மேலுமாக எசாயா இறைவாக்கினர் சொல்லுவது, இதோ இறைவன் தரக்கூடிய அந்த புதிய மாற்றங்கள் அனைத்துமே அற்புதமாக இருக்கிறது. எனவே அந்த அற்புத நிகழ்விலே நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அந்த அழைப்பு எப்பொழுது வரும் என்றால், நீங்கள் மன்னிப்பு பெறவும் இறைவனுடைய இரக்கத்தை பெற உங்களையே நீங்கள் தயார் செய்து இறைவனிடத்திலே வருகின்ற பொழுது அனைத்து அற்புதங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார்.
இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய இரண்டாவது வாசகம் உண்மையிலேயே இந்த உலகத்திலே மனமாறியவர்கள் மிகச் சிறந்த ஒருவராக இருக்கக்கூடியவர் புனித பவுலடிகளார். அவர் தன்னுடைய வாழ்வில் அந்த கமாலியேல் என்ற ஆசிரியரிடம் அழகான கல்வியை கற்று பிரம்மாண்டமான அறிவுகளை பெற்றிருந்தவர். அந்த யூத சமுதாயத்தை கட்டி காக்க வேண்டும், இறைவன் தந்திருக்கக்கூடிய அனைத்து கட்டளைகளையும் யார் மீறுகிறார்களோ அவர்களை கொன்று குவிக்க வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு நோக்கத்தோடு அங்கே செல்லுகிறார். அந்த தமஸ்கு நகருக்கு செல்லுகின்ற பொழுது இறைவனுடைய இரக்கம் அவர் மேல் படுகிறது. இறைவனுடைய இரக்கத்தை பெற்றவர் மனம் மாறி இந்த உலகத்திலே மிகச் சிறந்த ஒரு போதகராக, ஒரு திரு தூதராக அவர் கருதப்படுகிறார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, அதனால் தான் அவர் பிலிப்பியர் அதிகாரம் 3 இறை வார்த்தை 8 அழகாக சொல்லுவார், இறைவனுடைய இரக்கத்தையும் அன்பையும் பெற்ற நான் என்னுடைய வாழ்வில் நான் எதை பெரிதாக கொண்டேனோ அவற்றையெல்லாம் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லுவார். ஆனால் நம்முடைய வாழ்வில் எதை எதையெல்லாம் நாம் மிக பெரியதாக எண்ணிக்கொண்டிருக்கிறோம், பதவியாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், அல்லது பணமாக இருக்கட்டும், எல்லாமே இறைவன் கண் முன்பாக குப்பையாகத்தான் இருக்கிறதே தவிர அவை அனைத்தும் எந்த அளவிற்கும் கடவுளுக்கு மேலாக இருந்ததில்லை என்பதை தெளிவாக இறைவன் சொல்லுகிறார். எனவே இறைவனுடைய இரக்கத்திற்கு முன்பாகவும் அவருடைய மன்னிப்பிற்கு முன்பாகவும் அவருடைய அன்பிற்கு முன்பாகவும் எதுவுமே பெரியதாக கருதப்படவில்லை என்று சொல்லுகிறார். இறுதியாக அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் உண்மையிலேயே இறைவனுடைய மன்னிப்பு எத்தகைய அளவில் இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லுகிறது. யூத மரபிலே 3 நிகழ்வுகள் நடந்தால், குற்றங்கள் நடந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக மரண தண்டனை. முதலாவதாக இருக்கக்கூடியது இந்த ரோமை கடவுளை மறுதளிப்பவர்களும் அதே நேரத்திலே இந்த யூதர்களுடைய கடவுள் யாவே கடவுளை பழித்து பேசக்கூடியவர்களுக்கு முதலாவதாக மரண தண்டனை கொடுப்பார்கள். இரண்டாவதாக யாரேனும் அதாவது பிறரை கொன்றிருந்தால் கொலை பழிக்காக அவர்கள் மரண தண்டனை கொடுப்பார்கள். மூன்றாவதாக இந்த பிறரோடு யாரேனும் விபச்சாரம் கொண்டால் அந்த மரண தண்டனை கொடுப்பார்கள். அந்த இருவருக்குமே, ஆண் பெண் இருவருக்குமே மரண தண்டனை கொடுப்பது. இந்த 3 நிகழ்வுகள் நடந்தால்தான் யூத மரபிலே மரண தண்டனை. எனவே இந்த பெண்ணானவள் விபச்சாரம் என்ற அந்த ஒரு இதிலே பிடிபட்டு அவர் இப்பொழுது மரண தண்டனைக்குரியவராக, கல்லால் எரிந்து கொல்லப்படக்கூடியவராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன்பாக நிற்கிறார்.
இந்த யூதர்களிலே குறிப்பாக பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் எப்படியாவது இறைவனை கொல்ல வேண்டும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்த பெண்ணை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதன் வழியாக இவர் மன்னித்து விடலாம் என்று சொன்னால் மோசே கட்டளைக்கு எதிரானவர் என்று சொல்லி இவர் மேல் குற்றம் சாட்டலாம். அதே போல இவரை தண்டியுங்கள் என்று சொன்னால் அந்த ரோமியர்களுடைய மரபுப்படி இவரும் தண்டிக்கப்பட வேண்டியவர் என்ற ஒரு ஆணவத்திலே அந்த நோக்கத்தோடு இறைவனிடம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடம் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். ஆனால் இறைவன் அனைவருக்கும் மேலானவர் என்பதை தெளிவாக, உங்களுள் யாரேனும் குற்றம் செய்யாதிருந்தால், பாவம் செய்யாதிருந்தால் முதல் கல்லை அவர் மேல் எறியுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே இங்குதான் இறைவனுக்கும் மனிதருக்கும் உள்ள அந்த வேறுபாட்டினை தெளிவாக காண்பிக்கிறது. ஏனென்றால் மனிதர்கள் பாவம் செய்தவர்கள் என்பதால் அனைவருமே பெரியவர் தொடங்கி சிறியவர் வரை அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் இறைவன் மன்னிப்பு அளிப்பவர். மன்னிப்பு அளிப்பவர் மட்டுமல்ல, மாறாக அந்த மன்னிப்பு அளிப்பதற்கு அடுத்தபடியாக ஒருபடி மேலாக மீண்டுமாக அவர்கள் திருந்தி வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். அதனால்தான் அந்த பெண்ணிடம் அழகாக சொல்லுவார், இதோ யாருமே தீர்ப்பிடவில்லையா, நானும் உன்னை தீர்ப்பிடேன், நீ போ, இதிலிருந்து இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவரை அனுப்புகிறார். இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்வில் இறைவனுடைய மன்னிப்பையும் இரக்கத்தையும் பெற்ற பின்பாக இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். மீண்டும் நீங்கள் தூய்மையான ஒரு வாழ்வு, புனிதர்களாக வாழக்கூடிய வாழ்வை வாழுங்கள் என்று சொல்லுகிறார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இறைவனுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்றவர்களாக நம்முடைய வாழ்வில் யாரேனும் நமக்கு எதிராக குற்றங்கள் செய்திருந்தால் அவர்களை மன்னிக்க வேண்டும், அவர்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும், அவர்கள் மீது நாங்கள் அன்பு கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசிருக்காக அந்த ஆற்றலை நாம் பெற வேண்டும் என்பதற்காக இறைவனிடத்திலே சிறப்பாக மன்றாடுவோம். அதனால்தான் அன்னை தெரசால் சொல்லுவாள், இதோ நீங்கள் தண்டனை கொடுப்பதற்கு தயங்குங்கள், காலதாமதம் எடுங்கள், ஆனால் மன்னிப்பதற்கு காலதாமதம் எடுக்காதீர்கள், உடனடியாக மன்னியுங்கள் என்று சொல்லுவார். அதனால் தான் அவரால் இறுதியாக ஒன்று சொல்ல முடிந்தது, இருக்கும் வரை இரக்கத்தோடு வாழ்வோம், இறந்த பின்பாக இறைவனோடு வாழ்வோம் என்ற ஒரு சொற்றொடரை, வாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்வில் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ்வோம். அப்பொழுது இறைவனுடைய அன்பையும் இரக்கத்தையும் பெறுவோம். மீண்டுமாக நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்ப்பின் மாட்சியில் பங்கு பெற்றவர்களாக என்றும் மகிழ்ந்திருப்போம் என்ற ஒரு நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தொடர்ந்து இறைவனிடத்திலே மன்றாடுவோம். இறைவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.